நீங்க தனி கட்சி ஆரம்பிக்கிறான்னு கேட்டா அசால்ட்டா தனி கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்றாங்கிறார். ஸோ அந்த ஆப்ஷன் அவர் க்ளோஸ் பண்ணல. ரஜினிகாந்த தலைவருங்கிறாரு, குருங்கிறாரு. குருன்னு சொல்றதுல பிரச்சனை இல்லை, தலைவருங்கிறாரு. வலிய அழைச்சி ரஜினிகாந்தை பற்றி பேசுறாரு. அண்ணாமலை இல்லாத பாஜகவால இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு தாண்ட முடியாது. மோடியோட நன்மையை மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நபர், அவ்வளவுதான். அந்த ரஜினிகாந்த் இன்னைக்கு தலைவர்னு அண்ணாமலை ப்ரொஜெக்ட் பண்றாருன்னா அவருக்கே தலைவராகணுங்கிற ஆசை வந்துட்டுன்னு தான்.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
அண்ணாமலை டிடிவி ரெண்டு பேருக்குமே எடப்பாடியை மார்ஜினலைஸ் பண்ணாதான் அரசியல் வாழ்வு. எடப்பாடியோட இணைஞ்சு அவங்களுக்கு வாழ்வு இல்லை. டிடிவி தெளிவா அதை டிக்ளேர் பண்ணிட்டாரு. அண்ணாமலை டைம் பார்த்துட்டு இருக்கிறார். விஜய் ஆப்ஷனையும் அவரு தூக்கி போடல. விஜயும் ஒரு ஆன்டி எடப்பாடி ஃபோர்ஸா தான் விஜயும் அவர் பார்க்கிறார். மோடி இதுவரை எடப்பாடி பழனிசாமியை சிஎம்மா சொல்லல. அமித்ஷாவும் ஒருக்கா சொன்னவர் இப்ப கூட்டணி ஆட்சினாரு, அவரும் சொல்லல. ஆனா edappadi palanisamy இருபது சதவீத பலத்துல இருக்கிறாரு. இந்த கட்டத்துக்குள்ள எடப்பாடி,
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி,
பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே என்டிஏலேருந்து வெளியேறி இருக்கிற, அதாவது edappadi palanisamy அவர் முதல்வர் வேட்பாளராக இருந்தால் நான் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன டிடிவி தினகரனை சந்திச்சிருக்கிறாரு. என்ன காரணம்? மீண்டும் என்டிஏவில தினகரனை கொண்டு வருவதற்கான முயற்சியா?
அப்படி சொல்றாரு அண்ணாமலை. இது ஒரு ஆன்டி எடப்பாடி மூவ் தான், சிரமமான மூவ் தான். என்டிஏக்கு எடப்பாடி அல்லாத ஒருத்தரை சிஎம்மா கொண்டு வர்றதுக்கான மூவ்.
edappadi palanisamy அவர்களை இல்லாமல் வேற ஒருவரை கொண்டு வருவது அப்படின்னு சொன்னா இந்த கூட்டணியினுடைய அர்த்தம் என்னவா இருக்கு? ஏற்கனவே நயினார் நாகேந்திரனும் அமித்ஷாவை சந்திக்க போயிருக்கிறாரு. இந்திய எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
சிரமங்கள் எனக்கு நான் மறுக்க வரல.
ம்
ஒரு பொலிட்டிக்கல் மூவ்ஸுங்கிறது வந்து ஒரு டைரக்ஷனை நோக்கி போகும். அதை அடைய முடியலைன்னா வேற ஒரு பாதையில் போகும். ஸோ டிடிவி தினகரனும் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியை சிஎம் மாட்டு ஏற் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள். அதில் டிடிவி தெளிவாகவே சொல்லிட்டார். அவங்க முப்பது வருஷமாக கமாண்டிங் பொசிஷனில் ஜெயலலிதாவோட டெலிகேட்டட் பவரில் இருந்தவங்க. எந்த கட்டத்திலையும் வந்து டிடிவி தினகரன் எடப்பாடிக்கு சப்பார்டினேட்டாக போகலை. இருபத்தொன்னுலேயும் போகலை, இருபத்தி நாலுலேயும் போகலை.
ம்
இருபத்தொன்னுல தனிச்சு நின்னார். இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி தான் டிடிவிக்கு சபார்டினேட்டாக தொப்பி வச்சு வாக்கு கேட்டார். சரத்குமார் டிடிவிக்கு ஆதரவாக வரும்போது சீஃப் மினிஸ்டரே வந்து நின்னார். இவங்க அந்த கெத்தில் தான் டிடிவி தரப்பு இருக்கிறாரு.
ம்
அவர் வந்து எடப்பாடிக்கு சப்பார்டினேட்டாக போகிறதுக்கு டிடிவி தயார் இல்லை.
ஒன்று, இதுதான் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் அங்கே இருக்குது. இதில் டிடிவி பல மூவ்ஸை பண்ணுறார். விஜய்க்கு விஜயகாந்த் மாதிரி கூட்டம் இருக்குது, விஜயகாந்தோட கூடுதல் கூட்டம் இருக்குது. அவர் கருத்து, நான் அதில் மாறுபடுறேன், அது வேற விஷயம்.
ம். ம்.
பட் அவர் அந்த இடத்துக்குள்ள விஜயை ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாரு. விஜய் சிஎம் கேண்டிடேட்டாக ஏற்றுக்கிற தயாராக இருக்குது. விஜய்க்கு ஆட்களும் டிடிவி ஆட்களும் பேசியிருக்காங்கன்னு கூட தகவல்கள் தெரியுது.
ம்.
அதனால அது முடிந்த முடிவல்ல, அது ஒரு ஆப்ஷன் டிடிவிக்கு.
ம்.
எடப்பாடி இல்லை. அண்ணாமலை மூணு தடவை ஒரு ஒப்புக்கு சப்பானியா பேரளவில் தான் தான் இந்த அணியை உடைக்கிறேன்னு மற்ற பாஜக காரங்க குற்றம் சொல்லக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக எடப்பாடியை சிஎம்மா சொல்றாரு.
ம்.
மோடி இதுவரை எடப்பாடி பழனிசாமியை சிஎம்மா சொல்லலை.
ம்.
அமித்ஷாவும் ஒருக்கா சொன்னவர் இப்போ கூட்டணி ஆட்சின்னாரு, அவரும் சொல்லலை.
ம்.
ஆனால் edappadi palanisamy இருபது சதவீத பலத்தில் இருக்கிறாரு. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக பலமான தலைவர், ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது பெரிய தலைவர் edappadi palanisamy தான். அதில் நம்ம பொய்யா சொல்லி அதில் நிற்க வேண்டியதில்லை. விஜய் அன்டெஸ்டட் not proved, அவருக்கு என்னங்கிறது இருபத்தி ஆறு எலெக்ஷன் கமிஷன் சொன்னாதான் தெரியும்.
ம்.
அதுக்கு முன்னாடி அவரை பற்றி வரதெல்லாம் ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது.
ம்.
மார்க்கெட்டிங், பிராண்டிங், உப்புக்கு சப்பு இல்லாமல் ஆயிரம் சொல்லுவாங்க.
ம்.
எது நிஜம் எது பொய்ங்கிறது இருபத்தாறு தேர்தல் ஆணையம் சொல்லும்போது அவரை தெரிஞ்சுட்டு போகலாம்.
ம்.
edappadi palanisamy ரெண்டாவது பெரிய தலைவராக இருபது சதவீதத்தில் இருக்கிறாரு. மூணாவது சீமான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தில் இருக்கிறார்.
இல்லை, ஏற்கனவே edappadi palanisamy அவர்கள் டிடிவி தினகரனை அக்செப்ட் பண்ணல அப்படின்றதுக்காக தான் பாஜக ஒருதலை பட்சமா கையாளுதுங்கிறதுனால தான் அவர் கூட்டணி வெளியே போனாரு. டிடிவி தினகரனை இந்த அண்ணாமலை சந்திக்கிறாருன்னா இந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாதா?
கூட்டணிக்குள்ள குழப்பமாக தான் இருக்குது. கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்றாரு, தனியாட்சின்னு அண்ணாமலை இவர் எடப்பாடி சொல்றாரு.
ம்.
அது இன்னும் செட்டில் ஆகலை.
ம்.
சீட் ஷேரிங் கூட்டணிக்குள்ள என்னன்னு செட்டில் ஆகலை. இந்த கூட்டணி டேக் it R leave இட்னு எடப்பாடிக்கு டாமினேஷனில், எடப்பாடி ஒன்றும் டம்மி கிடையாது.
ம்.
தமிழிசைக்கு அஞ்சு சீட்டு கொடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அது கூட்டணி இருந்தது.
ம்.
அதுக்கு பிறகு பிஜேபிக்கு பாமகவோட கீழே இருபது சீட்டு கொடுத்து இருபத்தொன்னுல கூட்டணி இருந்தது.
ம்.
மக்களவைத் தேர்தலில் பன்னெண்டு சீட்டு கேட்டார் அண்ணாமலை அவர்கள்.
ம்.
ஆறுக்கு மேலே தர முடியாதுன்னு கூட்டணி பிரேக்.
ம்.
நகர்ப்புற உள்ளாட்சியில் அதுக்கு முன்னாடியே ரெண்டு சதவீதம் அஞ்சு சதவீதம்னு கூட்டணி பிரேக்.
ம். ம்.
இப்போ அண்ணாமலை பதினெட்டு சதவீத வாக்கு என்டிஏன்னு எடுத்திருக்கிறார். இந்த வாக்குகள் அண்ணாமலை மீது பற்றுதல் கொண்ட வாக்குகள், மோடி பிரதமர்னு விழுந்த வாக்குகள் தான். ஆனால் அண்ணாமலை உருவம் கொடுத்து அண்ணாமலை ஒரு லீடரா நின்று, மாற்றத்துக்கான லீடரா நின்று, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜ் சொன்னதை சொல்லி, அண்ணா பசும்பொன் தேவரோட ஆன்மீகத்துக்கு எதிராக பேசுனதுனால தேவருக்கு அதிரடியில் ஓடிட்டாருன்னு சொல்லி, அதிமுக ஊழல்னு சொல்லி, ஜெயலலிதா கரப்ட்னு சொல்லி பெரிய அளவு எடப்பாடியை விமர்சனம் பண்ணி எடுத்த வாக்குகள் தான் அந்த பதினெட்டு சதவீத வாக்குகள்.
ம்.
ஸோ இந்த வாக்கு எடப்பாடி தலைமைக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஒரு சிலர் டிசம்பர்ல வந்துடும் அங்கே வரலாம்னா பொய் சொல்றாங்க, அவங்க ஆசைக்கு பேசுறாங்க.
ம்.
யாரா இருந்தாலும் சரி ஆசைக்கு பேசுறாங்க, அது சும்மா ஆசைக்கு பேசுறது. இந்த ஓட்டு வந்து எடப்பாடிக்கு எதிரான ஓட்டு தான். இந்த கட்டத்துக்குள்ள எடப்பாடி முன்னிறுத்தி அண்ணாமலை இல்லாத பாஜகவால இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு தாண்ட முடியாது. குறிச்சு வச்சுடுங்க, இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு தாண்ட முடியாது அண்ணாமலை இல்லாத பாஜகவால, அதிமுக பாஜகன்னா.
ம்.
இதுதான் அண்ணாமலைக்கு பலம்.
ம்.
ஸோ அண்ணாமலை அந்த பதினெட்டு சதவீத வாக்காளர் என்டிஏ வாக்காளர் மத்தியில், குறிப்பாக பதினொன்று புள்ளி நாலு சதவீத தாமரை வாக்காளர் மத்தியில் நாலு தலைவர்களும் இருக்கிறாங்க. ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ் மத்தியில் அவர் ஒரு பெரிய தலைவராகவே பார்க்கப்படுறார்.
ம்.
ஸோ இவரை எப்படி டீல் பண்ணுறதுங்கிறது டெல்லி பாஜகவுக்கு இப்போ ஒரு சிரமமாக தான் இருக்குது.
ம்.
நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறான்னு கேட்டால் அசால்ட்டாக தனி கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்கிறாங்கிறார். ஸோ அந்த ஆப்ஷன் அவர் க்ளோஸ் பண்ணலை. ரஜினிகாந்த தலைவருங்கிறாரு, குருங்கிறாரு. குருன்னு சொல்றதுல பிரச்சனை இல்லை, தலைவருங்கிறாரு, வலிய அழைச்சி ரஜினிகாந்தை பற்றி பேசுறாரு.
ம்.
விஜய் ஆப்ஷனையும் அவர் தூக்கி போடலை. விஜயும் ஒரு ஆன்டி எடப்பாடி ஃபோர்ஸாக தான் விஜயும் அவர் பார்க்குறாரு.
ம்.
ஸோ ஆன்டி எடப்பாடி மூவை அண்ணாமலை எடுக்கிறார்.
ம்.
சொல்றது என்டிஏ பலப்படுத்துன்னு சொல்றாரு.
புதிய கட்சி புதிய கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அண்ணாமலைகிட்ட?
We need not rush to conclusion. Delhi அவர் எப்படி டீல் பண்ணுது அங்க, அவர் அதை எப்படி அதை கொண்டு போறாருன்னு பார்க்கணும்.
ம்.
என் போன்றவர்களுக்கு மோடி பைப்போலர் அங்கே அடிக்கிறதுக்கு தான் சசிகலாவை கிராக் டவுன் பண்ணார்.
ம்.
சசிகலா தரப்பு பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப பெரிய சக்தி. ஜெயலலிதாவே ஆட்டி படைச்சவங்க. ஜெயலலிதா ஒரு பொம்மையா ஜெயலலிதாவை வச்சுக்கிட்டு ஒரு நூலில் ஆடக்கூடிய பொம்மை மாதிரி ஜெயலலிதாவை நடத்துனது ஐயா நடராசனும் சசிகலாவும் தான்.
ம்.
என்ன அண்ணன் செல்லச்சாமி தேவர்னு பசும்பொன் தேவர் பேரவையிலெல்லாம் இதாக இருந்தார். என்னோட அண்ணன், அண்ணனா பாசத்துக்குரிய ஒரு அண்ணன்.
ம்.
அவர் தென் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, அண்ணே ஒரு பொம்மலாட்டம் மாதிரி தான் ஜெயலலிதாவை வச்சு நடராஜனும் சசிகலாவும் ஆட்டிட்டு இருக்கிறாங்கன்னு அவர் சொல்றார். அப்போ முப்பது வருஷமா அரசியலே வேண்டான்னு ஓடின ஜெயலலிதாவை அரசியலுக்கு கொண்டு வந்து ஆளாக்கி எல்லாம் இது பண்ணவங்க நடராஜன் சசிகலா தரப்பினர். அப்போ அவங்க டெல்லி தமிழ்நாட்டில் பலமாயிட்டாங்கன்னா இந்தியா ஃபுல்லாக மோடிக்கு பெரிய ஒரு சிக்கலாயிருவாங்க.
ம்.
யூபியில் நடராஜன், கன்ஷிராமும் முலாயம் சிங் யாதவும் சேர்த்து வச்சு பாஜகவை தோக்கடிச்சு காட்டின ஒரு ஐயா மா நடராசன் பெரிய ஆள் அவர்.
ம்.
அப்போ அவங்கள கிராக் டவுன் பண்ணணுங்கிறதும், அவங்கள விட்டால் பாஜக தெருவில் தான் நிற்கணும், அவங்க காங்கிரஸுக்கு ஆள், ஸ்டாலின் காங்கிரஸுக்கு ஆள், பாஜகவுக்கு யாரும் இல்லாமல் விர்ச்சுவலி லெப்ட் இன் ஸ்ட்ரீட்டு, அதுதான் பாஜகவை நிலமைங்கிறத நம்ம அருண் ஜேட்லி, ஜவடேகர், சுரேஷ் பிரபு, மோடி இவங்ககிட்டலாம் சொல்லும்போது சசிகலாவை அவங்க கிராக் டவுன் பண்ணாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா வர முடியாதுன்னு நம்ம சொல்லும்போது சத்திரியன் குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி எல்லாம் முழுக்க சசிகலாவுக்காகவே இருந்தார். சுப்பிரமணிய சாமி எல்லாம், இல கணேசன் நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்.
இவங்களெல்லாம் மீறி தான், பெரிய பெரியவங்க மீறி தான் நம்ம கருத்து மோடி கிட்ட ஜெயித்தது. மோடி நன்மைக்காக நம்ம நின்னோம். இவங்கெல்லாம் ஆன்டி ஸ்டாலின்னு ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோட இவங்க தலையில எல்லாம் ஓடுதுங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இவங்களை பிரதானப்படுத்தி நின்னாங்க. நம்ம மோடிக்காக நின்னோம். அம்மையப்பன் தான் உலகம், அம்மையப்பனை சுற்றுவதும் உலகத்தை சுற்றுவதும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி மோடி கிட்ட நன்மைக்கு எதுவோ அது நிற்குங்கிற அடிப்படையில நம்ம நின்னோம். இவங்க பெருசாலாம் உழைச்சி அது இதுன்னு என்னத்தெல்லாமோ சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போதுன்னு மோடிக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, காங்கிரஸ் தான் எனக்கு எதிரின்னு ஸ்னப் பண்ணிட்டாரு மோடி.
ம். ம்.
இதுதான் நடந்த விஷயம். இது தெரியும் தினமணி வைத்தியநாதன் போன்றவங்களுக்கு இது புரியணுங்கிறதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப அதை விளக்கி சொல்றேன். இப்போ இதே மாதிரி ஒரு மூவ் மோடி பண்ணினாருன்னா அவருக்கு வந்து காங்கிரஸ் தான் எதிரி. அப்ப அவர் வந்து அண்ணாமலை மூலமா சீமான என்டிஏ சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணா அது வந்து அண்ணாமலைக்கு வந்து உள்ளாட்சி தேர்தலில் பிரேக் பண்ணது மாதிரி, மக்களவையில் பிரேக் பண்ண மாதிரி சட்டமன்றத்திலும் பிரேக் பண்ணிட்டு அவருக்கு வேலை வந்து லகுவாயிரும்.
ம்.
ஸோ அதனால உடனே கட்சி ஆரம்பிச்சிருவாருன்னு நான் சொல்ல விரும்பல. கட்சி ஆரம்பிக்கிற ஆப்ஷன் அவர்கிட்ட இருக்குது. அவரை தலைவரா மனசுல வச்சுதான் ரஜினிகாந்த தலைவருங்கிறார். அரசியல்ல இல்லாத திமுகவுக்கு ஒரு ராஜகுரு மாதிரி திமுக கிட்ட நெருக்கமா இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா திமுக கிட்ட அண்ணன் ரஜினிகாந்த் நெருக்கமா இருக்கிறதுக்கு என்னோட பங்களிப்பு உண்டு. இருபத்தொன்னுல அவரு இப்படி ஓட்டு போடணும் அப்படி போட்டு போடணும் அறிக்கை கொடுக்கணும்னு ஆயிரம் பேர் சொன்னாங்க. அந்த அண்ணே நீங்க கட்சியை விட்டு வேண்டாண்டியாச்சு, அப்புறம் என்னத்துக்குன்னு ஸ்டாலின் உங்க ஃப்ரெண்டு, அவருக்கு எதிராக அர்த்தம் வர மாதிரி அறிக்கை கொடுத்து உங்க உணர்வு மாணவனு யார் எப்படி ஓட்டு போறான், அவன் மனசாட்சிப்படி ஓட்டு போட்டு போறான், நீங்க என்னத்துக்கு அறிக்கை கொடுக்குறீங்கன்னு நான் சொன்னேன். அது கொடுக்க மாட்டாருன்னு சொன்னேன். அந்த ஒரு அறிக்கை கொடுக்காம இருந்தது ஸ்டாலினுக்கும் அண்ணன் ரஜினிகாந்துக்குள்ள நட்பை ரொம்ப திக்காயிற்று. அடிக்கடி சந்திக்கக்கூடிய அளவுக்கு நட்பு வளையத்துல இருக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் திமுகவோட எல்லா இதுலையுமே அவர் வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்து கலைஞர் சிலை திறப்புல வந்து நாலரை வருஷம் ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து ஸ்டாலின்ட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு.
ம்.
ஸ்டாலின்ட்ட நட்போட அண்ணன் இருக்கிறாரு.
ம்.
இதுக்கு வந்து அந்த நட்பு உடையாம இருக்கிறதுக்கு அறிக்கை கொடுக்காண்டான்னு அண்ணனை ஸ்டாப் பண்ணது நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம்.
குருமூர்த்தி போன்ற ஐயா போன்றவங்கெல்லாம் அறிக்கை கொடுக்கணுங்கிறதெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அவங்க மோடிக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமானவங்க, பெரியவங்க, மோடியோட நன்மையை மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நபர், அவ்வளவுதான்.
ம்.
அந்த ரஜினிகாந்த் இன்னைக்கு தலைவர்னு அண்ணாமலை ப்ரொஜெக்ட் பண்றாருன்னா அவருக்கே தலைவராகணுங்கிற ஆசை வந்துட்டுன்னு தான் எனக்கு தோணுது.
ம். இப்ப என்னன்னா கேசிபி பழனிசாமி இடையில ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருந்தாரு.
என்று
ஆ, எடப்பாடி நீங்க சொன்ன மாதிரி ஆன்டி எடப்பாடி எலமெண்டா இருக்கக்கூடிய அண்ணாமலை, விஜய், ஆ, தினகரன், ஓபிஎஸ், பிரேமலதா அவர்கள் இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணி உருவாக்குனா சரியா இருக்கும் அப்படின்ற அப்படி ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? அது எடுபடுமா?
ஓபிஎஸ் ஸ்டாலின் சைடு போயிட்டாரு, இது தாங்க முடியல. கண்ணெதிர அவர் போன பிறகு கூட இது Hindu mind set believes what it wants to பிலீவ்ங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்னைக்கு ஓபிஎஸ் ஸ்டாலினை போய் இப்படி பார்த்து மூணு தடவை பார்த்து எவ்வளவு பிரகாசமா வந்தாரு ஸ்டாலினை பார்த்ததும்.
ம். ம்.
அரசியல் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லைன்னு சொல்லும்போது ஓபிஎஸ் மிக பெருமளவில் திமுகவில் ஸ்டாலின் முதல்வர்னு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகம். பிரேமலதா அம்மையார் பெருமளவில் ஸ்டாலின் முதல்வர்னு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகம்.
ம்.
கற்பனையான அணிகளை யாருமே கட்டக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரிப்பட்ட மூவ்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்கிறோம். ஏன் நானே மூவ் பண்றேனே, சீமான் இருநூத்தி பத்து நாளையும் தனிச்சு போட்டின்னு தான் உறுதியாக சொல்றாரு. பாஜகவை கடுமையாக விமர்சிச்சு தான் அரசியல் பண்றாரு.
ம்.
நான் மோடி கிட்ட சீமான் பிரைம் சீஃப் மினிஸ்டர்னு ஒரு சாங்ஷனை வாங்கிட்டோம்னா சீமானை சம்மதிக்க வச்சிடலாம்னு நான் கருதுறேன். அப்படி ஒரு நிகழ்வு பிஎம்ஓல இருந்து சீமானுக்கு வந்ததுன்னா அண்ணாமலை அதுல முத ஆளா நிற்பார். ஸோ ப்ராபபிலிட்டி பாசிபிலிட்டிஸ் தான். இது ஒன்று தான் ஆப்ஷன், யாருக்கும் போகாண்டாம். அண்ணாமலையும் putting eggs in all nest, எல்லா கூட்டிலையும் முட்டையை போட்டு வைக்கிறது, ஏதாவது ஒன்று பொறிக்குங்கிற லெவலில் தான் அவர் போறார். ஸோ இன்னைக்கு தினகரன் சீமானை விமர்சனம் பண்ணவர், சீமான் விமர்சனத்தை தினகரன் குறைச்சிக்கிட்டு சீமானும் தனிச்சு போட்டிக்கிட்டு சீமான் தலைமையிலும் ஒரு அணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத டிடிவி சொல்றாரு, சீமான் சொல்லலை. சீமான் இருநூற்றி பத்து நாள்ல நான் தனிச்சு போட்டிக்கிடுறேன், நான் மோடிக்கு ஆஃபரை அண்ணாமலைக்கு ஆஃபரை எடுத்துட்டோம்னா எடப்பாடி மூணாவது பேருவாருன்னு எடப்பாடி பிஜேபிட்ட சரண்டர் ஆயிட்டாருன்னு எடப்பாடி சீமான் நக்கல் பண்ணியிருக்கிறாரு. நீங்க மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வந்தா பதினஞ்சு எம்பி ஜெயித்திருக்கும், ரெண்டு மந்திரி ஆயிருப்பீங்க. சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஒன்றும் இல்லை, காங்கிரஸ் ஒன்றும் இல்லை. ஆனா நீங்க நான் என்ன சிஎம்ஆ சொல்லி எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டின்னு சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டின்னு வந்துருங்கிறத கண்டு அச்சப்பட்டு எடப்பாடி எங்க போயிருக்காருன்னு சீமான் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அந்த மூவுக்குள்ள சீமான் அலர்ட்டா இருநூற்றி முப்பத்தி நாலு போயிட்டு இருக்கக்கூடிய மூவுக்குள்ள மோடி கிட்ட இருந்து ஒரு ஆஃபர் வந்ததுன்னா சீமான் அதை ஏத்துக்குவார். அதை ஃபெசிலிட்டேட் பண்ணக்கூடிய ஒரு ரோலையும் அண்ணாமலை செயல்பட முடியும். So whatever maybe Annamalai T T V ரெண்டு பேருக்குமே எடப்பாடியை மார்ஜினலைஸ் பண்ணாதான் அரசியல் வாழ்வு. எடப்பாடியோட இணைஞ்சு அவங்களுக்கு வாழ்வு இல்லை. டிடிவி தெளிவா அதை டிக்ளேர் பண்ணிட்டாரு. அண்ணாமலை டைம் பார்த்துட்டு இருக்கிறார்.
இப்போ ஏற்கனவே nainar nagendran அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிருக்காங்க. இப்போது டெல்லியும் சென்றிருக்க டெல்லி சென்றிருக்கிறாரு. நட்டா அவர்களை சந்திக்க இருக்கிறாரு. இப்போ நயினார் அவர்களுடைய பயணத்துடைய நோக்கம் என்ன சார்?
ஸோ அவருக்கு நல்ல வாய்ப்பு, தகுதியானவர் தான். அவரை நம்ம விமர்சனம் வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவருக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருபத்தி ஆறுக்கு மேலே தான் அவரை சொல்ல முடியும்.
ம். ம்.
பெர்ஃபார்மன்ஸ் தெரியாமல் அவர் மேலே விமர்சனம் வைக்கிறது தனிப்பட்ட விரோதத்தில் வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கும். அது நமக்கு தேவையில்லை.
இல்லை, இப்போ என்னன்னா பாஜக தரப்புல எண்பத்தி நான்கு சீட்டு கேட்கப்படுறதா சொல்லப்படுது. அதிமுகவிடம் எண்பத்தி நாலு சீட்டு கேட்கப்படுதா?
இந்த முறை சீட் ஷேரிங்கில் விட்டுறக்கூடாதுன்னு தெளிவாக நிற்கிறாங்க.
ம்.
அண்ணாமலையே பிஎம்ஓவுக்கு ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரைன்னு கொடுத்துருக்கிறாரு. என்ன ஆகுது யாது ஆகுதுன்னு பார்த்தா அறியணும். ரெண்டு முறை சீட் ஷேரிங்கில் தான் அது உடஞ்சுது அதிமுக பாஜக.
ம்.
மூன்றாவது முறை சீட் ஷேரிங்கில் எடப்பாடியை ஏற விட்டா இருபத்தொம்போதுல காங்கிரஸுக்கு இருபது இருபத்தஞ்சு சீட் ஆஃபர் கொடுப்பார். நம்ப முடியாது அவர்.
இப்போ காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளேயும் சிலர் காங்கிரஸ்குள்ள கூட சில பேர் குரல்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் அழகிரியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ காங்கிரஸ் கட்சி தவெகவை ஒரு ஆப்ஷனாக பார்க்க வாய்ப்புகள் இருக்கா?
எதை வச்சு சொல்றீங்க? யாராவது தவெகவை ஆப்ஷனா சொல்லியிருக்காங்களா?
இப்போ கரூர்ல சேர்ந்த சில மாவட்ட தலைவர்கள் பேசியிருக்காங்க. அழகிரி வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற வார்த்தைகளை சொல்றாரு.
இல்லை, தவெக மையமாக வச்சு பேசணும். எல்லாத்துக்கும் பல நிரூபிக்காத தவெக வச்சு பேசணும், அவ்வளோதான்.
ஆ.
பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நல்லது.
காங்கிரஸ் கட்சிக்கு விஜய் வசந்துக்கு அப்பா ஹெச் ரா வசந்தகுமாரை தவிர ஒருத்தருக்கும் டெபாசிட் கிடையாது. டெபாசிட் இல்லாத கட்சி, பல நிரூபிக்காத விஜய் கூட அவங்க போய் சேர்ந்துட்டாலே காங்கிரஸ் கட்சி அதோட சமாதி ஆயிரும். ரொம்ப நல்லது. எங்களுக்கும் மோடிக்கும் தான் பிரச்சனை. ஸ்டாலின் கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மோடிக்கும் சரி, மோடி லாயலிஸ்டான எங்களுக்கும் சரி.
ம்.
காங்கிரஸ் ஸ்டாலினை நம்பி நாற்பது சீட்டு பத்து சீட்டுன்னு ஜெயித்துட்டு இருக்கானு அது காலி ஆயிட்டுனா நல்லதுதான். இவர் இவங்கெல்லாம் நல்ல விஷயத்த அழகிரி கரூர்ல பேசக்கூடியவங்க ராஜேஷ் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சுத்தம். காங்கிரஸ் அதோட தொடர்ச்சி எரியப்படும். அந்த விஷயத்த நல்ல காரியத்தை எல்லாரும் செய்து முடிங்க.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.